GK Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். கும்பராசிக்கு அமோகமான ஒரு மாதம் தான் இதை சொல்லி ஆகணும். குறிப்பாக நவம்பர் 3ஆம் தேதிக்கு மேலே இந்த கும்பராசிக்கு யோகம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அது. ஏன்னா உங்களுடைய தனாதிபதியும் லாபாதிபதியுமான குரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். அதே நேரம் உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்டவங்க சிறிது எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டியது நலம். உங்களுடைய தொழில் ஜரூரா போயிட்டே இருந்தாலும் உங்களுக்கு கீழே பணிபுரிகிற ஆட்களாலோ அல்லது கடைநிலை ஊழியர்களாலோ உங்களுக்கு தொல்லைகளோ சிக்கல்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலதிகாரிகளும் சமயத்தில் மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னே சொல்லணும். ஆனால் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதகங்கள் விளையாது. உத்தியோகம் பார்க்குறவங்க உங்களுடைய சொந்த தேவைகளுக்காக அல்லது குடும்ப தேவைகளுக்காக உத்தியோகத்தில் கடன் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களும் தொழில் நிமித்தமாக கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இது யோகமான ஒரு மாதமாகவே அமைய போகுதுன்னே சொல்லலாம். ஆடையாபரண தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, ருசி அதாவது ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு இந்த நவம்பர் 3ஆம் தேதியிலேருந்து யோகமான காலம். அதனால் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடக்கூடிய நேரம் தான் அது. ஆனால் கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இது அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால் வாழ்க்கை துணைகிட்ட சிறிது எச்சரிக்கையை நீங்கள் கடைபிடிச்சு தான் ஆகணும். குழந்தைகள் அவங்களுடைய கல்வி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கேஸ்ட்ரிக் ட்ரபிள், வாயு தொல்லை, சளி, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சர்க்கரை வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு சிலருக்கு கண்ணில் பிரச்சனை ஏற்படலாம், ஒரு சிலருக்கு வயிறு வலியும் ஏற்படலாம். இது எல்லாமே வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். பிள்ளைங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். திருமண வரன் தேடும் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த மாதம் வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லியாகணும். ஒரு சிலர் கடன்பட்டு தங்க நகை வாங்கிறதுக்கு முயல்வாங்க. அது வெற்றியாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, சமயபுரத்து மாரியம்மன்.